ஆ வாமா லைலா, வா வா.
சார், நான் வேலையை விட்டு நின்னுக்கிறேன் சார்.
வேலையை விட்டு நிக்கிறியா? ஏமா?
இல்ல சார், எங்க பொண்டாட்டி சும்மா அடி சும்மா வச்சு மேய்ச்சிட்டாங்க. அம்மாடி அம்மா, என் வாழ்க்கையில நான் அப்படி ஒரு அடியை பார்த்ததே இல்லை சார். ஒவ்வொன்றும் மரண அடியா விழுந்துச்சு. இதுக்கப்புறமா இந்த ஆபீஸ்ல வேலை செஞ்சா நான் எனக்கு உத்தரவாதம் சார். ஏற்கனவே அப்பா அம்மா இல்லாத புள்ள வேற நானு. இதுல எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா கேட்கறதுக்கு நாதி இல்லை சார். என் ஆளை விட்டுருங்க. என்னோட ஒரிஜினல் எல்லாம் வேற கொடுத்தேன்ல, அதை கொடுங்க. நான் வேலையை விட்டு போனேன் சார்.
இங்க பாருமா, அவளாம் ஒரு ஆளுன்னு.
போங்க சார். அவங்க அடிக்கிற அடியில நீங்க திருப்பி ஒரு அடி கூட அடிக்கல. மொத்த அடியும் வாங்கிக்கிட்டு இல்ல மல்லாக்க பல்ல திறந்துக்கிட்டு கிடந்தீங்க.
இங்க பாருமா லைலா, அது வந்து ஆபீஸ், நம்ம கையை காலை நீட்டினோம்னா அப்புறம் பாக்குற 4 பேர் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துறோம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப அவளை தானே சொல்லுவாங்க புருஷனை கொடுமைப்படுத்துறான்னு. அதனால பொறுத்து போனேன். இல்லைன்னு வச்சுக்கல, அடிக்கிற அடியே வேற. பூமா லைலா, என்னைய நம்பு.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க? பயமா இருக்கு சார். இந்த ஆபீஸ்ல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு மட்டும்தான் சார் மனசு சொல்லுது. என்ன ஆளை விட்டுருங்க சார்.
இங்க பாருமா லைலா, உன் மனசுலயும் சரி என் மனசுலயும் சரி எந்த கள்ள கபடமும் கிடையாது. நான் உன்னைய தங்கச்சியா தான் பாக்குறேன், நீ என்ன அண்ணனா தான் பாக்குற. ஏதோ சும்மா ஜாலியா பேசுனதுக்கு அவங்க அப்படி நினைச்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
இல்ல சார், இந்த காலத்துல சும்மா ஜாலியா பேசினாலே அவங்க எல்லாரும் கண்ணுங்காத வச்சு தப்பா தான் யோசிக்கிறாங்களே தவிர அண்ணன் தங்கச்சியா இருப்பாங்களா இல்ல அக்கா தம்பியா இருப்பாங்களான்னு கூட யாரும் யோசிக்கிறது இல்ல. கூட பிறக்கலன்னா அது எப்படி கூட பிறக்காதவங்க இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதையும் ஏளக்காரமா தான் பேசுறாங்க.
இங்க பாருமா, பாக்குற 4 பேர் 4 விதமா தான் பேசுவான். அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது, சரியா? நீ எப்பயும் போல ஆபீஸ்க்கு வா, சரியா? உன்னை நானே கூட்டிட்டு போய் விடுறேன், நானே கூட்டிட்டு வரேன், அவ்வளவுதான், சரியா? சும்மா அவளுக்கு இவளுக்கெல்லாம் நீ பயந்துகிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல.
இல்ல சார், என்ன இருந்தாலும் என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டான்னு நினைக்கிறேன்.
அவ படிக்காத முட்டா கழுதமா, அவளுக்கு இதெல்லாம் என்ன ஏதுன்னு கூட தெரியாது, சரியா? நீ எதை பத்தி யோசிக்காத.
சரிங்க சார்.
நீ எப்பயும் போல வேலையை செய், போ.
Okay sir.
அவ புத்தி சரியான கழுசல புத்தி. அவங்க அப்பனை ஆத்தாவை ஏத்தி விடுறது அந்த மாதிரி. காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கோம், நம்ம மனசுல எப்படி இன்னொருத்தி வருவா அப்படி போன வேணா, அதெல்லாம் பிடிச்சாலும் எனக்கு அவன் நான் அவளுக்கு தான். அப்படி இருக்கும்போது எப்படி புத்தி? சி, இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது நான் அவளை சந்தேகப்பட்டிருப்பேனா? சந்தேக பேய்.
எதுக்குமா வர சொன்னீங்க? ஏண்டி, ஏதோ ஒரு சாமியார் இருக்காராண்டி, அவர்கிட்ட போயிட்டு கயிறு வாங்கிட்டு வந்து கட்டினா மாப்பிள்ளை உன் பேச்சை கேட்டு உன் காலடியே சுத்திக்கிட்டு கிடப்பாராண்டி. நம்ம வேணா அந்த சாமியார்கிட்ட போய் கயிறை வாங்கிட்டு வந்து மாப்பிள்ளை கையில கட்டிடுவோமா? ஏமா, அவனுக்கெல்லாம் கயிறு வேறயா? அந்த கயிறு இருந்தா கொடு, அவன் கழுத்து அப்படியே நெரிச்சு போட்டுறேன். அவன் மனுஷன், அவன் அவன்லாம் இனி திருந்தி வருவான்ற எண்ணம் எனக்கு கிடையாது. எப்ப என்னைய தவிர்த்து இன்னொருத்திய மனசால நினைக்க ஆரம்பிச்சிட்டானோ அன்னைக்கே அவனுக்கு தொடங்கிருச்சு அழிவு காலம். அவன் இனிமே நல்லா வாழவே கூடாது. கையை கால் முடங்கி அவன் வீட்டோட கிடக்கணும். அது மட்டும் தான் எனக்கு வேணும். என்னடி இப்படி சொல்றவ?
இன்ன என்னம்மா, தொழில் நல்லா வச்சுட்டோம், இனி நம்மள யாரும் தடுக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லி தானே இவன் இந்த அளவுக்கு ஆடுறான். 10 காசு கண்ணுல பார்க்க வந்தோன்னே இந்த ஆட்டம் கட்டுறான். அந்த காசு இல்லாம போயிருச்சுன்னா, இல்லாம போச்சுன்னா என் காலை தானே குட்டி போட்ட பூனை கணக்கா சோத்துக்கு சுத்திக்கிட்டு வரணும். இனி அவனை நான் நிம்மதியா வாழ விட மாட்டேமா, நிம்மதியா வாழ விட மாட்டேன். அவன் தொழிலை மொட்டக்கி அவனை என் காலுக்கு கீழே போடல, நான் உனக்கு பிறக்கலமா. லூசு மாதிரி பேசாதடி. அந்த ஆளு காசு பணம்லாம் போயிருச்சுன்னா நம்ம பணம் போயிருண்டி. அதுக்கப்புறம் மறுபடியும் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு தெரியவடி. இல்லம்மா இல்ல, அந்த ஆளை நான் இனிமே நிம்மதியா விட மாட்டேம்மா. எப்ப எனக்கு துரோகம் பண்ணிட்டானோ, நான் இன்ன வரைக்கும் அவனை தவிர வேற யாரையும் மனசால கூட நினைச்சது கிடையாது, கனவுல கூட நினைச்சது கிடையாது. அப்படியாப்பட்ட ஏன்னு எனக்கு துரோகம் பண்ணிட்டால இனி அவன் ஒரு காலமும் உருப்படக்கூடாதுமா. அவன் கையும் காலும் இழுத்துக்கிட்டு வீட்டோட கிடக்கணும்.
ஏமா, ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக்க. இந்த மாதிரி பண்ணுனா அது பின்னாடி உனக்கே வந்து பாதிச்சிரும்.
பாதிக்கட்டும்பா, பாதிக்கட்டும். இவனை மாதிரி ஒரு ஆளெல்லாம் கல்யாணம் பண்ணல, அதுவும் பெத்தவங்க உங்களை எதிர்த்துக்கிட்டு இவன் தான் முக்கியம்னு வந்தேல, அப்படியாப்பட்ட எனக்கே துரோகம் பண்ணிட்டான்ல, இனி அவன் ஒரு காலமும் ஈடேறக்கூடாது, அவன் உருப்படக்கூடாது. என்னமோ சொல்றேன், ஆனா பயமா இருக்குடி. இல்லம்மா, நான் முடிவு பண்ணிட்டேம்மா. எப்ப அந்த சிறுக்கிய வந்து என் முன்னாடி அவ அப்படி அவ இப்படின்னு என்கிட்ட வர்ணிச்சு பேசினானோ, அவ முன்னாடி என்னைய பட்டிக்காடு பட்டிக்காடுன்னு பேசினானோ, அது எல்லாம் உள்ள தீயா கொழுந்து விட்டு எரியுதுமா, கொழுந்து விட்டு எரியுது. அது அவ்வளோ சீக்கிரம் அணையாது. அவனை நான் ஒரு வழி பண்ணியே ஆகணுமா. ஐயோ சரி சரி வா போவோம். வண்டி எடுங்கப்பா போவோம். அவனை உண்டுல ஆக்குறேன். கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றவன் எவனா இருந்தாலும் அவனுக்கு இதுதான் கதி. எடுங்கப்பா வண்டிய. என்னங்க என்ன ஆச்சு? என் முகமெல்லாம் வாடி போயிருக்கு. அதுவும் இல்லாம ஆஃபீஸ் டைம் வேற. இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மகா, எல்லாமே முடிஞ்சு போச்சு மகா, எல்லாமே முடிஞ்சிருச்சு. எனக்கு என்ன பத்தி கூட கவலை இல்லை மகா. வேலை இல்லாம உன்னை நான் என்ன பண்ண போறேன்? உன்னை நல்லா பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்பதான் யாரோட பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா வாழ்றோம்னு நினைச்சேன். அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சு மகா.
இப்ப என்ன ஆயிப்போச்சு? இது இல்லைன்னா இன்னொன்னு.
இல்ல மகா, என்னால முடியல மகா.
பாருங்க, எதுவுமே சில காலம்தாங்க. இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருக்கலாமா? ம் ஏங்க, நீங்க என்ன பிறக்கும் போதே வேலையோட பிறந்தீங்களா? இல்லை காலேஜ் முடிச்சோடனே உங்களுக்கு உடனே வேலை கிடைச்சிருச்சா? இல்லை இல்லை, அங்கே இங்கே என்ன தேடி அடுத்தவங்க நல்லா சொல்லி எல்லார் மூலியமாக தானே நமக்கு இந்த வேலை கிடைச்சிது. அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு அழுக? ம் இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. முதலாளிக்கு ஒரு வேலை தான், ஆனால் தொழிலாளிக்கு இங்கே பல வேலை இருக்குது. இந்த ஆஃபீஸில் உங்களோட அருமை தெரியலனா என்ன, இன்னொரு ஆஃபீஸில் கண்டிப்பாக உங்கள் அருமை தெரியும்.
இல்ல மகா, வேலை கிடைக்கிற வரைக்கும் உன்னை எப்படி மகா பாத்துக்க போறேன்? வீட்டு வாடகை எல்லாமே இருக்குல்ல.
பாருங்க, நீங்களும் படிச்சிருக்கீங்க, நானும் படிச்சிருக்கேன். என் அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் நானும் வேலைக்கெல்லாம் போக தான் செஞ்சேன். போகாமல் வீட்லேயே இருந்தேன். ரெண்டு பேரும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பித்தோம்னா நீங்கள் சம்பாரிச்சதை விடவே அதிகமாக சம்பாதிக்கலாம். சரியா?
இல்ல மகா, இந்த ஊர்ல உனக்கு யாரையும் தெரியாது. நீ எப்படி அங்க இங்கன்னு வேலைக்கு?
நான் ஏதாவது யார்கிட்டயும் சொல்லி ஏற்பாடு பண்றேன்.
கீழே எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணுறதுக்கே ஒரு மாதத்துக்கு 6000 ரூபா தராங்களாமா. அதான் அந்த வேலையும் செஞ்சுட்டு நான் அடிஷ்னலாக ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது நமக்கு சம்பளம் கிடைக்கும். அதை வச்சு வீட்டு வாடகையை பார்த்துக்கலாம். அப்புறமேட்டுக்கு சாப்பாடு செலவு இதர செலவு தானே, அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்.
இல்ல மகா, மாமா அத்தையும் என்ன நினைப்பாங்க?
ஐயோ, அவங்கக்கிட்ட இது சொன்னாதானே தெரியும். அதுவும் உங்களுக்கு வேலை போன விஷயத்த நான் சொன்னாதானே தெரியும். அப்படி நான் சொல்லலைன்னா யாருக்கு என்ன தெரிய போகுது? பார்த்துக்கலாம். எதுவுமே சில காலம்தான், இதுவும் நிரந்தரம் கிடையாது. எப்படியும் வேலை கிடைக்கும், சரியா?
சரி மகா. எப்பா இன்னைக்கு வேலை முடிக்கிறதுக்குள்ள இவ்வளோ நேரம் ஆகி போச்சுல்ல?
ஆமாம் மாமோய், மூட்டையை கட்டி எடுக்கிறதுக்குள்ள முதுகெலும்பே முறிஞ்சிரும் போல இருக்குது.
ஆமா, அந்த ஒரு மூட்டை மட்டும்தான் வெயிட்டு.
ஆமாம், 100 கிலோ மூட்டை மாதிரி வச்சு தின்னு தின்னு திணிச்சிட்டீங்க. அந்த ஆள் ஒழுங்கா காசும் கொடுக்க மாட்டான். அவனுக்கு எதுக்கு அம்புட்டுன்னு தெரியலை.
இந்த தடவை காசு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கான், வாங்கிக்கலாம்.
போன டைமும் இப்படி தான் சொன்னான். அதுலேயும் 500 ரூபா பிடிச்சிக்கிட்டான். இந்த தடவை கரெக்டாக வாங்கிருங்க, இல்லைன்னா அடுத்த தடவை வேறு கடையை பார்த்து போங்கன்னு சொல்லிடுங்க.
ஆ சரி சரி.
மட்டும் என்ன ஊர்க்காரவங்க என்ன சும்மாவா கொடுக்குறாங்க? இல்லை தர்மத்துக்குன்னு கடன் நடத்திக்கிட்டு இருக்கோம்மா? கஷ்டப்படுறோம். அவன் நம்மக்கிட்ட பஞ்சு இவ்வளோக்குன்னு வாங்கி தலைவாணி செய்கிறேன் மெத்த செய்கிறேன்னு சொல்லிட்டு ஊருப்பட்ட பணத்துக்கு விற்கிறான். என்னமோ ஓசியில் கொடுக்குற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்.
இவரு நம்ம கிட்ட இருந்து வாங்குறவங்க அப்படிதான் வாங்குவாங்க. இப்படி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு குடிச்சாதான் பெருசா பல்க் ஆர்டர் வரும்போது நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அதனாலதான் நான் விட்டு கொடுத்து போறது. தொழில பல ரகசியம் இருக்குமா?
என்னமோ போங்க, எனக்கு பசிக்குது, சாப்பாடு வாங்கிட்டு வாங்க.
ஐயோ மறந்தே போயிட்டேன் பாரு.
என்ன மாமோ, என்ன மறந்தீங்க?
எப்பயும் நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம், வேலையை முடிச்சுட்டு சாப்பிடுவோம். அம்மா வேற இருக்குல்ல வீட்டுல, அதை மறந்தே போயிட்டேன் பாரு. நேரத்துக்கு அம்மா அங்க அண்ணன் வீட்டுல இருந்தா சாப்பிட்டுருக்கோம். இரு, நான் போய் கடையில போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன். அங்க.
காலையிலே 6 இட்லி வாங்கி கொடுத்துட்டு தானே வந்தீங்க. 3 இட்லி சாப்பிட்டாலும் 3 இட்லி இப்போ மதியானத்துக்கு வச்சு சாப்பிட மாட்டாங்களா? இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு எம்புட்டு நேரம், வண்டி எம்புட்டு செலவு அவன் பெட்ரோலு.
ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க? அதுக்குன்னு வயசானவங்கள அப்படியே பட்னியா கிடக்கட்டும்னு விட சொல்றியா?
அப்போல்லாம் நம்மளை சாப்பிட விடாம கூட அந்த வீட்டிலேருந்து துரத்துனாங்க, மறந்துட்டீங்களோ?
அப்ப அப்படி இருந்தாலும் இப்ப அண்ணன் வீட்டுல இருக்கும்போது நம்ம சாப்பிடாம வருவோம்னு சொல்லிட்டு வெளியே நின்று கூப்பிட்டு நமக்கு சாப்பாடு போடலையா?
ஏங்க நீங்கள் இன்னமும் அப்பாவியாவே இருக்கீங்க. இப்பயும் நம்மளை கூப்பிட்டு சாப்பாடு போட்டதுக்கான காரணம் இப்போ நம்ம நல்லா இருக்கோம், அதனால தான். இன்னும் நம்ம பழையபடியே இருந்திருந்தோம்னா ஒரு நாய் பேய் கூட நம்மளை கூப்பிட்டு சாப்பாடு போடாது.
இங்க பாரு உமா, தேவையில்லாம பேசாத. பெத்தவளுக்கு சோறு போறதுக்கு கணக்கு போட்டா அவன் பையனே கிடையாது. இத்தனை வருஷம் என் ஆத்தாளுக்கு நான் ஒரு சேலை துணி கூட எடுத்து கொடுத்தது கிடையாது. அப்படி இருந்து என் செலவுக்கு காசு கொடுத்த ஆளு அது. இப்ப அதுக்கு ஒரு கஷ்டம் போது நான் தான் கூட நிக்கணும். என்னை எதையும் சொல்லி காட்ட வைக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அப்போ வருத்தப்படுவீங்க. அன்னைக்கே நீ சொன்னியே உமா, கேட்காம விட்டுட்டேன்னு சொல்லுவீங்க.
அப்ப பாத்துக்கலாம். இப்ப பசியோட கிடக்கும், அதுக்கு சாப்பாடு ஒரு பொட்டலம் வாங்கி கொடுத்துட்டு வரேன்.
அவங்களுக்கு ஒரு தயிர் சாதமோ தக்காளி சாதமோ வாங்கி கொடுங்க. எனக்கு ஒரு மீல்ஸ் வாங்கிட்டு வாங்க. காசு விற்கிற வேலைக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துப்புட்டு அப்புறம் நம்ம ஓட்டாண்டியே போக வேண்டித்தான். சொல்கிறதே காதில் விழ மாட்டேங்குது இவருக்கு. ஒரு நாள் நம்மளை எப்படி வீட்டை விட்டு துரத்துனாங்க எல்லாம் மறந்துடும் கொஞ்ச நாள்லயே இவருக்கு.
ஆ மேடம்.
ஆ சொல்லுங்க.
மேம், போன டைம் ரெண்டு மாமியாருங்க வந்துட்டு மருமகளும் பையனும் வந்துட்டு குடும்பம் பண்ணி வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்களே மேம்.
ஆமா, அவங்களுக்கு என்ன?
மேம், இது அவங்க ரகுன்றவருடைய ஆதார் கார்டு இங்கே மிஸ் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஓ ஓகே.
ஃபோன் பண்ணி பார்த்தேன் மேம், ஃபோன் ரீச் ஆகல. ஸோ இது கொடுக்கணும், அதான் நான் போய் கொடுத்துட்டு வந்துடுவேன் மேம்.
இப்போ நான் அவங்க வீட்டு வழியில தான் போகிறேன், நானே கொடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு எதுக்கு மேம் சிரமம், நானே கொடுத்துட்டு வந்துடுறேன் மேம்.
இதில் எனக்கு எந்த சிரமமும் இல்லை. நான் அங்கே ஒருத்தரை பார்க்க வேண்டியது இருக்குது, அதனால நான் அப்படியே போய் பார்த்துட்டு கொடுத்துக்கிறேன். சரிங்களா? நீங்கள் ஒர்க்கை பாருங்க.
ஆ okay ma'am.
Okay, அதையும் பார்த்துக்கலாம்.
பசி வேற எடுக்குது. இட்லி வேற காஞ்ச மாதிரி இருக்கு. அதை சாப்பிட்டு நெஞ்சடைச்சு போச்சுன்னா என்ன பண்ணுறது? பையன் சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வருவானா, இல்லை நம்மளே ஏதாவது வைக்கலான்னு பார்த்தா வீட்டில் அரிசி பருப்பு எதுவும் இல்லை. என்னத்தை பண்ணுறது? கையிலையும் 10 காசு இல்லை. ஏதாவது மாவு கீவு வாங்கிட்டு வந்து ரொட்டி எதுவும் சுடலான்னு பார்த்தா. ம்
உங்க அப்பன் தான் அனுப்பிட்டானே, அதுக்கப்புறம் நான் இங்கே தானே இருக்கணும், வேற எங்கே போவேன்?
டேய், உங்கள் ஆத்தா சாப்பிட கூப்பிடா போல இருக்கு. இன்னும் சாப்பிடாம தான் சுற்றிக்கிட்டு இருக்கே நீ. இந்த வண்டி வீட்டில் இருந்தால் போதும், எடுத்துக்கிட்டு அங்கிட்டு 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 சுற்றிக்கிட்டே இருக்கிறது தான். நேரம் காலத்துக்கு போய் சாப்பிட்றேன்.
நீயும் வீட்டுக்கு வா, அப்பதான் சாப்பிடுவேன்.
டேய், உங்கள் அப்பன் தான் உங்கள் சித்தப்பன் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிவிட்டான். இப்போ நான் எப்படா வருவேன்? நீ போய் சாப்பிடு போ.
லே குமாரே, எம்மா, ஏம்மா அப்பாயி நீங்க வீட்டை விட்டு துரத்திட்டீங்களா?
டேய் டேய் கம்முடி ஏடா, ஏன் அப்படி பேசுற?
வாய பாரு, ஒரு நாள் பாரு கிழிச்சு தைக்க போறேன் பாரு. ஏத்த சாப்பிட்டீங்களா என்ன?
ஆ சாப்பிடணும். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அவங்களே வீட்ல ஒண்ணும் நேரத்துக்கு சமைச்சிருக்கவும் மாட்டாங்க. வாங்க சாப்பிடுவீங்க.
இல்லடி அம்மா, என் பையன்தான் இங்கே ஒரு வாரம் அங்கே ஒரு வாரம்னு சொல்லிட்டானே, நான் இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். இந்தா காலையில் வாங்கி கொடுத்த இட்லி இருக்குது, நான் அதை குழம்பெல்லாம் இருக்குது, நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் போய் சாப்பிடுங்க. நான் அந்த பயலுக்கு முதல்ல சோறை கொடு. நேர நேரத்துக்கு சாப்பிட மாட்டான் ஆடிக்கிட்டு.
காலையில வாங்கி கொடுத்த இட்லியா? அந்த முக்கு கடை இட்லியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அவ காலையில இட்லியே நேத்து போட்ட இட்லியே சூடு பண்ணி கொடுப்பா. அந்த இட்லி நேரத்துக்கு காஞ்சு போயிருக்கும். அதை சாப்பிட்டுக்கிட்டு உடம்பு சரியில்லாம போறதுக்கு வாங்க வந்து சாப்பிடுவீங்க.
அட இல்லடி அம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போங்க. நீங்கள் போங்க.
சரி இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன். தக்காளி சோறு தான் கிண்டுனேன், இவனுக்கு பிடிக்கும்னு. இருங்க எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாடி, உன் புருஷனுக்கு தெரிஞ்சா திட்டுவான்.
அவர் என்னத்த திட்டுறாரு?
போடா போ, அங்கே போய் சாப்பிடு போ. இவளை தான் நான் பிடிச்சி கத்திக்கிட்டு கிடந்தேன். இன்னைக்கு என் வயிறு காயுதுன்னு இவ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறான்.
ஐயோ பசியோட இருக்கும் போல இருக்கே. அம்மா அம்மா,
என்னப்பா இந்நேரத்துக்கு வேலைக்கு போயிருப்ப, என்ன இங்கே இருக்கிற?
வேலை அதிகமா, அதான் வார்த்தை கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இந்தா சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடு.
ஏண்டாப்பா நீ அங்கேருந்து இங்கே வந்துக்கிட்டு? நான் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தேன், வீட்டில் அரிசி பருப்பு எதுவும் இல்லை. அதெல்லாம் எதுவும் வாங்கி போட்டிருந்தா கூட பரவாயில்ல, நானே ஏதாவது சமைச்சு வைப்பேன். அங்கேருந்து இங்கே வரியா நீ?
அதெல்லாம் ராத்திரி வேலை விட்டு வரும்போது நான் வாங்கிட்டு வரேன். இந்தா இந்தா
ஓ, அன்னிக்கறியில சாப்பாடு செஞ்சிருக்கேன் நான் தாரேனா, எதுக்கு நீ அங்கிருந்து அலைஞ்சுக்கிட்டு வந்த?
அண்ணன் தான் சொன்னுச்சுல்ல இங்க சாப்பிடுன்னு, சும்மா எதுக்கு அவங்கள போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? இந்தா புடி, இதுல பாயாசம் வடை பொங்கல்னு எல்லாமே இருக்குது. மீல்ஸ் ஃபுல் மீல்ஸ் இருக்கு, நல்லா சாப்பிடு திருப்தியா.
ஏன்டா அம்புட்டு?
சாப்பிடு சாப்பிடு. ராத்திரி நாங்க வரத்துக்கு லேட்டானாலும் ஆகும். இது ரெண்டு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. நீ தாராளமா சாப்பிடலாம். ராத்திரி வரும்போது ஏதாவது நான் சப்பாத்தி எதுவும் வாங்கிட்டு வரேன், நல்லா வயிறார சாப்பிடு.
ஆ சரிடாப்பா.
சரி அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரியா.
அப்புறம் இந்தா காசு.
காசு எதுக்கு? அதான் சோறு வாங்கி கொடுத்துட்டல.
எப்படியே நாங்க வரத்துக்கு ராத்திரிக்கு லேட் ஆகும், நீ காப்பி எதுவும் குடிப்ப, வீட்லயே எதுவும் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இந்தா கடையில எதுவும் காப்பி வாங்கி குடிச்சுக்க.
ம் சரிடாப்பா.
பார்த்து பத்திரமா இருந்துக்க. கதவு பூட்டிக்க, போயிட்டு வரேன்.
ம் சரியா. ஒரு காலத்தில் உருப்படி இல்லாத பையனாக இருந்தான், இன்னைக்கு எனக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பண்ணுறான்.
அத்தை
ஆ சொல்லுடி மருமவளே.
சாப்பாடு கொண்டு வந்தேன், இந்தாங்க.
அட வேணாண்டி அம்மா, இப்போ தான் சாமி இந்த சாப்பாடு என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் செலவுக்கு காசு கொடுத்தான், ஏதாவது காப்பி தண்ணி எதுவும் வாங்கி குடி அப்படின்னு.
ஏன் வந்துட்டு போயிட்டாங்களா? சரி சரி, இந்தாங்க சாப்பிடுங்க.
அட நான் என்னடி பண்ணுறேன், இதுவே ரெண்டு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கான். நம்ம நான் ஒத்தாள் என்ன ஒரு பிடி சோறு திம்பேன், அதுக்கு இம்புட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா இதை கொண்டு போய் நீயும் பையனும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு எனக்கு கொஞ்சோண்டு கொடுங்க போதும்.
அட கம்முன்னு இருங்க, அவங்க ராத்திரி வரத்துக்கு 10 மணி 11 மணி ஆகும். அது வரைக்கும் வயிற்றுக்கு வேணாமா, இதையும் சேர்த்து வச்சு சாப்பிடுங்க.
குட்டி என்னால் திங்க முடியாது, ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்புறமேட்டுக்கு காப்பி வைக்கும்போது 4 மணிக்கு வச்சு தாரேன்.
ஆ சரிடி அம்மா. எனக்கு வாச்ச மருமவளும் நல்லவ தான், என்ன பண்ணுறது, நமக்கு வாய் சரியில்லை. சரி போய் சாப்பிடுவோம், பசிக்குது. ஆமாண்டி, இவ என்னமோ உலகத்துல இல்லாத மருமவளை கண்ணுல பார்த்த மாதிரியும் அந்த சிலுப்பு சிலுப்பிக்கிட்டு திரிகிறா. இங்க பாருடி சாந்தா, எல்லாம் சில காலம்தான். காசு போட்ட மருமவன்றதுனால தான் இம்புட்டு ஆட்டம் கட்டுறா. கடைசியில பாரு மரும வந்து வீட்டை ஆட்டம் காட்ட போறான். அதுக்கப்புறம் பாரு நம்ம கிட்ட உட்காந்து புலம்புவா, ஐயோ இப்படி ஆயிப்போச்சு, ஐயோ அப்படி ஆயிப்போச்சுன்னு. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இங்க வந்து உட்காந்துருக்கோம். ஆத்தி அடியே, கால் பட்டு பாட்டில் விழுந்துருச்சுடி, தண்ணி வேற போயிருச்சு. துணி எடுத்துட்டு வா, நான் தொடச்சு விட்டுறேன். அடியே நீ எதுக்குடி துணி எடுத்து துடைக்கிற? வீட்டுல ஒருத்தியத்தான் தண்டத்துக்கு வச்சிருக்கான்ல என் பையன், அவ துடைப்பா. ஏண்டி ஏற்கனவே உன் மருமகளுக்கும் நமக்கும் ஆகாது, இதுல நீ தண்ணியை தள்ளி விட்டதுக்கு நான் கழுவணும் மணி அதுக்கு ஒரு ஆட்டம் கட்டுவாளடி. அடியே அந்த காலத்துல தாண்டி பயந்துக்கிட்டு தெரிஞ்சேன், இந்த காலத்துல எவ்வளவு இருந்தாலும் ஒரு கை பாத்துருவேன். அவளை எனக்கு ஒரு ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
எங்க அத்தாலே ஆரம்பிச்சுட்டாளுகள, இவளுகளுக்கு ஒரு வண்ணம் வரமாட்டேங்குது.
ஆத்தி! ஐயோ ஐயே, யாரடி இங்கிட்டு தண்ணியை ஊத்தி வச்சவ? ஏய் என்னங்கடி கிழட்டு கிளவிகளா, என்னடி சிரிப்பு வேண்டியது கிடக்கு உங்களுக்கு? எவடி அவ இங்க தண்ணியை ஊத்துனவ?
கண்ணு என்ன புடனிலையா இருக்கு, கீழே குனிஞ்சு வர மாட்டேன், பெப்பர் பெண்ணு மேல பாத்துக்கிட்டு வந்து நீ வலிக்கு விழுந்ததுக்கு யார் பொறுப்பாவா?
ஏய் கிளவி, வந்தேன்னு வையே.
ஆமா நான் கிளவி, இவ குமரி. ஏண்டி புள்ளையா பிறந்தா கிளவி வயசுக்கு வந்து தண்டி ஆகணும், ஓவரா ஆடிக்கிட்டு தெரியாத.
ஆணவத்துல ஆடுற இதெல்லாம் எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னு பாரு. அம்மா ஐயோ, கைய கொடுங்கடி எந்திரிக்கிறதுக்கு.
கைய கொடுக்கணுமாடி? அந்த காலை நீட்டு.
ஏ கொழுப்பு பிடிச்ச கிளவி.
ஓகே, போயிட்டு வந்து கொடுக்கலாமா இல்லை கொடுத்துட்டு போயிடலாமா? சரி, கொடுத்துட்டே போயிடுவோம். ரகு, இந்த வீடு தான்.
எந்திரிக்க முடியலடி, கையை கொடுங்கடி.
பேய ஏவி விட்டு நான் உன் முதுகெலும்பு முறிக்கணும்னு நினைச்சேன்டி. கடைசியில இந்த தண்ணியை ஊத்தி இருந்தாலே உன் கை கால் முறியும்னு தெரியாம போயிருச்சேடி. ஐயோ, இது தெரியாம அந்த சாமியாருக்கு வேற அம்பிட்டு காசை கொடுத்துட்டேனே. இது மட்டும் எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கவே, என் வீட்டுல இருக்க பத்திய நெட்ட பரமரம் அவ உழுகிறதுக்கு 10 ரூபா என்ன பாட்டில வாங்கி ஊத்தி இருந்தாலே அவ சரக்கடியில விழுந்து கை கால் முறிஞ்சு போயிருக்குமே. இது தெரியாம பேய் ஏவி விடுறதுக்கு அவன்கிட்ட போய் 5000 கொடுத்து வச்சு. சே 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 சே.
ஆத்தி, நான் கூட வயசான காலத்துல பசங்க இம்புட்டு துரத்தி விட்டுட்டாங்களே, பாவம் இந்த ரெண்டு பாட்டிங்களோட நிலைமை என்ன ஆகுறதுன்னு சொல்லி இதுங்களை வீட்டுக்குள்ள சேர்க்கணும்னு அம்புட்டு நான் போராடினா கிழட்டு கிழவிங்க ரெண்டு பேரும் உண்மையாவே இந்த வேலையை பார்த்துருக்காளுக. அதுவும் இல்லாம மருமவ கீழே விழுந்து துடிக்க துடிக்க கிடக்குறா, அதை பார்த்துக்கிட்டு இழிச்சுக்கிட்டு இருக்காளுகளே. இவளுகளுக்கு எம்புட்டு கொழுப்பு இருக்கும்.
ஏய் காலு வலிக்குது, இடுப்பு வேற வலிக்குது, கொஞ்சம் உதவி செய்யுங்கடி. ஐயோ கையை நீட்டுங்க.
அடியே மஞ்சமண்ட குந்தாணி சிரிக்கி, உன்னால கீழே வந்து எந்திரிக்க முடியாது. அப்புறம் எதுக்குடி எங்க கிட்ட எல்லாம் வாயை கொடுக்குற? பெரிய இவாவ போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நீல கண்ணீர் விட்டா பாத்தியா? அந்த போலீஸ்காரி ஒரு கூமட்ட தலைச்சி என்ன சொன்னாலும் நம்புறா. அவளாம் ஒரு ஆளு. இவளெல்லாம் எப்படிதான் போலீஸ்க்கு எடுத்தாங்கன்னு தெரியல.
இவளுகளை.
ஏய், இந்த மாதிரி கூமுட்டைங்களாம் போலீஸ் வேலைக்கு எடுத்ததுனால தான் நமக்கு இப்ப சாதகமா போச்சு. இன்னும் கொஞ்சம் அறிவாளியா இருந்திருந்தானா இந்நேரத்துக்கு இவளோட சேர்ந்து நம்மளே உள்ள வச்சு தள்ளி இருப்பாங்க. அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
ஏய் இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறீங்களேடி. இம்புட்டு அழுக்கையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இத்தனை நாள் நீ நடிச்சுக்கிட்டு இருந்தியா மருமவளே மருமவளேன்னு?
ஆமா, மரு மவளே, நீ எனக்கு மகளாடி, இன்னொரு மகளா அப்படி எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி. முட்டை போண்டா முட்டை போண்டா மாதிரி உப்பி போய் கிடக்கிற. கல்யாணம் பண்ணி இங்க வரும்போது ஈக்கி மார்க்குச்சி மாதிரி வந்தாடி. என் பையன்கிட்ட இருந்து மொத்தத்தையும் சம்பளத்தையும் வாங்கி தின்னு தின்னு இப்படி கொளுத்து போய் முட்டை போண்டா கணக்குல வந்து நிக்கிறா. இவளை மட்டும் வெட்டி விருந்து வச்சோன்னு வச்சுக்க, ஒரு ஊரே சாப்பிட்டு போயிடலாண்டி. ஆமாடி ஆமாடி, அப்படியே மிஞ்சி போன எலும்பையும் நாய்க்கு போட்டுருவோண்டி. அப்பதான் அந்த நாய்க்கு நன்றி உள்ளதோ இருக்குங்க.
ஐயோ இது ரெண்டும் கொலகார கிழவிக போலயே, என்ன பேச்சு பேசுறாளுங்க.
ஏய் ஏண்டி கீழே விழுந்து உனக்கு கொழுப்பு அடங்கல? ஏயா அப்படியே அடிச்சேன்னு வையே முட்டை பண்டா வெடிச்சு போயிருவ.
ஏய், அங்க நடி பேச்சு, இங்க பாருங்கடி.
எவ
மாட்டினீங்கடி மவளுகளா.